Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கு. எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு பிப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாசம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்கு. ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில நல்ல பலன்களை தரப்போகிறது. அப்ப இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பா புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்னாக அமைந்திருப்பதும், அதே போல செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்க உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள், மன கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது என் அன்பர்களே. அதே போல உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை, சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்கு. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்க ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கும்பராசிக்கு அருமையாக இருக்கும். முக்கியமாக ஜன்ம சனியில் அகப்பட்டு கஷ்டப்படக்கூடிய பலவிதமான இன்னல்களை, பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய, இன்னும் சிறப்பாக குறிப்பாக சொல்லணும்னா வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களில் இருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே. என் கஷ்டத்தை வெளியில் சொல்ல முடியாது சாமி, வெளியில் சொன்னால் அசிங்கம். பையன் எப்படி பண்ணுறான், பொண்ணு எப்படி பண்ணுது, மருமகன் எப்படி பண்ணுறதா, அல்லது மாமியார் இப்படி பண்ணுறாங்க, அப்பா அம்மா இப்படி பண்ணுறாங்க, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இப்படி நடந்துக்கிறாங்க, அன்றைக்கி வேணான்னாங்க, இன்றைக்கி கொடுப்பேன், போட மாட்டேன்றாங்க. அப்போது வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களால் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம சனியில் ரொம்ப சிரமங்கள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், தப்பே பண்ணியிருக்க மாட்டான், அவன் மேலே பழி போட்டுருவான். சில கும்பராசி அன்பர்களாம் சிறை தண்டனை வரலையும் கூட உள்ளே போயிட்டு கூட வெளியில் வந்திருப்பாங்க.
டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள். அப்போ இந்த கும்பராசி வந்து படக்கூடிய கஷ்டங்களை வார்த்தைகளால் சொல்லி அளவிட முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நல்லா இருக்கக்கூடிய கும்பராசிகளும் இருக்காங்க. ஒரு முப்பது சதவிகிதம் அந்த கும்பராசி அன்பர்கள் சிறப்பாக இருக்காங்க. அவங்க நல்லபடியாக இருக்கட்டும், அவங்க நமக்கு தேவையில்லை. கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு தான் நம்மளுடைய உதவி தேவை. அப்போது சிரமங்களில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இதோ இந்த ஜூலை மாதம் முதல் இனி வரக்கூடிய ஐந்து மாதங்கள் உங்களுக்கு யோகமான காலமாக அமைகிறது. நல்ல படுயோகமான காலம். எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களோ, நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் கை கூடக்கூடிய தருணம். ஏன்னா உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். அப்போ அந்த ஜென்ம சனி அங்கே அவ்வளோவா எடுபடாது, அவ்வளோவா அங்கே வேலை செய்யாது. திரும்பவும் இந்த சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். எப்போ திரும்புகிறாரு? நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் திரும்புகிறார். அப்போ அடுத்த ஐந்து மாதங்கள் July, August, September, October, November, நாலரை மாதம் அது அற்புதமான யோகம். இந்த மாதம் முடியலையா அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம், அடுத்த மாதம் முடியலையா அதுக்கு அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம். அப்போ அடுத்த அடுத்த ஒரு நாலு நாலரை மாதத்துக்கு நினச்ச காரியங்களை எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வகையில், தொழில் போட்டியாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், சொத்து தகராறாக இருக்கலாம், நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சாமி எனக்கு இது எப்படியா ஜெயிச்சு கொடுங்க சாமி, கண்டிப்பாக வாங்க. அன்னை வாராகி இருக்கிறாள், முடியாத விஷயங்களாக கூட முடிச்சு கொடுப்பாங்க. எத்தனையோ கும்பராசி அன்பர்கள், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். நம்மள நிறைய கும்பராசி அன்பர்கள் பணங்காசை கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறாங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்துட்டேன், முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டேன், இடத்துக்காக கொடுத்தேன், அதுக்காக கொடுத்தேன், இதுக்காக கொடுத்தேன், வேலைக்காக கொடுத்தேன், இப்படி பணங்காசு கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, அது தொழிலாக இருக்கலாம், ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்காக கொடுத்துருக்கலாம், ஒரு ஹெல்ப்புக்காக ஒரு நகையை கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதற்கான வழிமுறைகள் உண்டு, வாங்க முடியும், வாங்கி தரலாம். அதுக்கான வழிமுறைகள் உண்டு. அப்போ நியாயமான முறையில் நீங்கள் நடந்திருப்பீர்களே ஆனால், தர்ம தர்மத்தின்படி நீங்கள் நடந்திருப்பீர்களே ஆனால், நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும், நன்மை நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வியாபாரம்.
வியாபாரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நிறைய கும்பராசி அன்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஸ்னஸ் நல்லா தான் சாமி நடந்துக்கிட்டு இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் டல் அடிக்குது, தொழில் சிறப்பாக இருக்குது சாமி, ஆனால் இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் இருக்குது, தொழில் சிறப்பு, வருமானம்லாம் குறைய சொல்ல முடியாது சாமி, ஆனால் நம்முடைய கமிட்மெண்ட் அந்த இடத்துல நம்ம சிக்கலில் மாட்டினோம் பார்த்தீங்களா, அதில் தான் நான் மாட்டிக்கிட்டேன். அப்போ நமக்கு இன்னொரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டதுன்னா அந்த கடனை அடைச்சிட்டா நடக்கிற தொழில் நடந்தால் போகிறோம், நம்ம தொழிலை காப்பாற்றிடலாம். இந்த மாதிரியெல்லாம் சாக்குப்போக்கு சொல்லக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், நிறைய ஃபேக்ட்ரியெல்லாம் இடதோஷங்களால் காணாமல் போயிருக்கும். நல்லா போயிருக்கும் கம்பெனி, திடீர்னு ஏதாவது மிஷினரி வாங்கி போட்டிருக்கலாம், இல்லை யாராவது வந்து போயிருக்கலாம், அவங்க மூலியமாக ஒரு இடதோஷங்கள் ஏற்பட்டு அந்த பிஸ்னஸையே லாஸ் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டுருக்கும் அது. அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், எந்த தொழில் செய்பவராக இருந்த ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், ஒரு தென்னந்தோப்பாக இருக்கலாம், ஒரு காடாக இருக்கலாம், அல்லது விளைநிலங்களாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகளாக இருக்கலாம், முட்டை பண்ணை, கோழி பண்ணை. இப்போ சமீபத்தோடு நாம் பார்த்தோம், மிகுந்த எச்சரிக்கை கொடுத்தோம் நாம், தீ விபத்துகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு பதிவே போட்டிருந்தோம், கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது யாருமே காதில் கொடுத்து வாங்கின மாதிரி தெரியல. இப்போது சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோழிகள் சிவபெருமானுடைய திருவடியை சென்ற தீ விபத்தினாலே உயிர் மாய்ந்தது. அப்போ இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல பிரச்சனையாக இருக்கா? நல்லா பிஸ்னஸ் போய்கிட்டு இருந்திருக்கும், திடீர்னு அங்கே ஒரு லாக் ஆகிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும், ஒரு ஃபீல் கிடைக்கும், ஏதோ ஒரு தப்பு இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு. அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், ஹோட்டலாக இருக்கலாம், டியூஷன் சென்டராக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜஸாக இருக்கலாம், ஆடிட்டர் ஆஃபீஸாக இருக்கலாம், ஐஏஎஸ் கலெக்டர் ஆஃபீஸாக கூட அது இருக்கலாம், தப்பு கிடையாது. கோவிலாக இருக்கலாம். இடதோஷங்கள் உண்டு, அப்போது அந்த மாதிரி ஒரு நல்ல டெவலப் ஆகிட்டே இருக்குது. திடீர்னு அந்த கூட்டம் குறையுது, ஒரு வருமானம் குறையுது, லாக் ஆகுது, பிரச்சனை வருதுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, மறைமுகமான பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ குடும்பமோ நண்பரோ ஏதோ ஒரு மறைமுகமான பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் நல்லா நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தொழில் பாதிக்கப்படுது. அப்போ அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, அந்த வியாபாரம் பாதுகாக்கப்படும், தொழில் நிறுவனங்களை காப்பாற்ற முடியும். அது இடதோஷமாக இருந்தாலும் சரிதான், வேறு ஏதேனும் தோஷங்களாக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக அதுக்கு பரிகாரங்கள் உண்டு, பிராயச்சித்தம் உண்டு, அந்த செய்தொழிலை காப்பாற்ற முடியும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகமான கும்பராசி அன்பர்கள் கடன் சுமையில் தான் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அது தெரியும். ஸோ கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம். அப்போது வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா? எனக்கு வந்து வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி, வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி, அல்லது என்னோடய ஹையர் ஆஃபீஸர், என்னோடய மேனேஜர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, என்னுடைய பாஸ் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, அடிக்கடி நான் திட்டு வாங்கிக்கிறேன், நல்லா தான் உழைக்கிறேன், ஆனால் என்னுடைய ஜாபை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, எல்லாருடைய வேலையும் சேர்த்து நானே பார்க்குறேன், எனக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டுறாங்க, இன்க்ரிமெண்ட்டே இல்லை, வேலை செய்யாதவங்களாம் சூப்பராக நல்ல பேர் வாங்குறான், எந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ஒரு எஸ்டிஓவாக இருக்கலாம், ஏஇயாக இருக்கலாம், அதுக்கு மேலேயா இருக்கலாம், இஇயாக இருக்கலாம், ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், secretary, chief secretary, chairman, directors. அப்போ எந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ப்ரமோஷன் வேண்டுமே ஆனால், அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நினைத்தது கிடைக்கும். நீங்கள் நினைச்சது கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது, விட்டுறாதீங்க.
கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, பேசி அவங்களுக்கு போராத காலமாக இருக்குது, கிரகங்கள் சரியில்லை, ராசியிலே சனி, ரெண்டில் ராகு, எட்டில் கேது, போதாக்குறைக்கு குரு வேறு நாலில் போயிட்டார், எதுவுமே சரியில்லாமல் இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு தான் உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நானும் சொல்லிட்டா என்ன இருக்குது? அதாவது தோல்வி வந்தால் தான் வெற்றி, அதே மாதிரி தான் கஷ்டம் வந்தால் தான் நல்ல நிலைமை வரும், இன்பம் வரும். துன்பம் வந்தால் தான் இன்பம் வரும். அந்த வகையில் பார்க்கும்போது பொதுவாகவே இந்த ஜூலை மாத ராசி பலன் அந்த கிரகங்களோட அமைப்பு பிரகாரம் யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. அப்போது உங்களுக்கு மட்டும் ஏன் நல்லது செய்யாது? கண்டிப்பாக நல்லது செய்யும். உங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருந்தாலும் அந்த சனியாகப்பட்டவர் இப்போது வக்ரம் பெற்று விளங்க போகப்படுகிறால உங்களுக்கு நல்ல பலன் தான் வரும், கெட்ட பலன் குறைஞ்சிரும். அப்போது இது வரைக்கும் உடம்பு முடியாமல் இருந்தவங்க, படுத்த படுக்கையாக இருந்தவங்க, எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தவங்க, சோம்பேறியாக இருந்தவங்க, வீட்டில் திட்டு வாங்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போது நல்லா எண்ணம் வரணும், ஜெயிச்சு காட்டணும், வெளியே போகணும், நாலு பேரை பார்க்கணும், நல்லது செய்யணும், நம்மளுடைய திறமையை காட்டணும், முன்னுக்கு வரணும் இப்படின்ற எண்ணம் தான் மேலோங்கி இருக்கும். அந்த வகையில் இப்போது உங்களுக்கு நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்தது, அதனால் மனசஞ்சலமாக இருந்தது, நம்ம கடன் வாங்கிட்டுமே கொடுக்க முடியலன்னு. அதுக்கெல்லாம் வந்து இப்போது உறவினர் மூலிமா ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. அந்த உறவினர் உங்களுக்கு ரொம்ப, நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, அந்த உறவினராக தான் இருப்பார் அவர். அவர் வந்து இப்போ உங்களுக்கு உதவி பண்ணுவார். அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் இப்போ நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய சுய முயற்சியால் வெற்றி கிடைக்கும். அதுதான் உண்மையான விஷயம். அப்போது நீங்கள் தான் போய் பார்க்கணும், நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் தான் யாராவது மீட் பண்ணணும், உங்கள் மூலியமாக தான் நடக்கணும். நீங்கள் யாரையோட தெய்வம் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்களாக போனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அது இல்லாமல் சகோதர முறையில் உதவிகள் கிடைக்கும். அது இல்லாமல் கணவன் மனைவி ஒரு வழியால் அவங்க வழியால் உதவிகள் கிடைக்க போகுது. இவ்வளோ கஷ்டப்படுறியாப்பா, இந்தா பண்ணு, அது செய், இது செய் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவன் வழி ஒரு வழியும் கிடைக்கும், மனைவி வழி ஒரு வழியும் கிடைக்கும். இது கண்டிப்பாக கிடைக்க போகுது. அது இல்லாமல் நீங்கள் சிறு சிறு பயணங்கள் மூலிமா நற்பலனை அனுபவிக்க போகிறீங்க. அதான் நாலு பேர் பார்க்கணும், நாலு இடம் போகணும் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது செய்யணும். நீங்கள் அது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் வீடு கட்டி அப்படியே நின்றுந்தனா அதுக்குண்டான முயற்சியில் இறங்கலாம். அப்போ கே கேட்கலாம். அதான் சொல்லிட்டேன், நீங்கள் சுய முயற்சியில் கேட்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ கேட்டிங்கன்னா லோன் கிடைக்கும், இல்லைனா உதவி ஒத்தாசை கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் வீடை கட்ட போவீங்க. கேட்டு வீடை கட்டி முடித்து நல்ல நாளாக பார்த்து கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. வா வாகனம் பழுதாகினே இருக்கும், அது ரிப்பேர் பண்ணி பண்ணி அலுத்து போயிருப்பீங்க. அவங்களாம் கூட லோனில் வாங்கி அதெல்லாம் உதவி பண்ணுவாங்க வந்து புது வண்டி வாங்கலாம், இதை மாதிரிலாம் செய்யலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில். இருந்தாலும் நேரங்காலம் சரியில்லை போது எப்படின்னாக்கா அந்த புது வண்டின்ற இல்லையா, புது வண்டிக்கு பதிலாக செகண்ட் ஹேண்ட் வாங்கிக்கலாம் தற்சமயத்துக்கு. அப்போ நல்ல நேரம் வரும்போது புது வண்டி வாங்கிக்கலாம். ஆனாலும் வாகனம் மாற்றுறது மாற்றி தான் ஆகணும். அதே மாதிரி வீடு கூட கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிச்சுட்டு இப்போ உடனே கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. நல்ல நேரங்காலம் வரணும் இல்லையா, நல்ல நேரம் வரணும் இல்லையா, அப்போ பண்ணிக்கலாம். அதுக்காக நீண்ட நாட்கள் வேணாம், ஒரு சில மாதங்கள் அப்படி தான் சொல்லுவேன். அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தான் நடக்கும், தீமை விலகிடும். எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும். அப்படி தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெளிவட்டார பழக்கங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, எதிர் வீடு, பக்கத்து வீடு, இதெல்லாமே வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் தான்.
அது மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க நல்லா அனுசரித்து போகணும். பணிபுரிய இடத்துல அனுசரித்து போகணும். நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று கேட்பாங்க. அது மாதிரி யார் அவங்க ஏதோ ஒன்று சொன்னாங்கன்னா கே இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிடணும். இல்லை யாரை பற்றி வந்து கம்ப்ளைண்ட் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, அதை நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு வேறு இடத்துல சொல்லி அவங்கள மாட்டி விட்டிங்கன்னா அவங்க உங்களை மாட்டி விட்ருவாங்க கண்டிப்பாக. அப்போ உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துடும். அதனால் எது உங்கள் காதுக்கு வந்தாலும் அதை தவிர்க்கிறது நல்லது. அதை கண்டுக்காமல் போகிறது தான் உத்தமமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா உஷாராக இருக்கணும். எல்லா வகையிலுமே கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றின்னு பார்க்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் போல காலகட்டம் உங்களுக்கு. அதனால் உஷாராக இருக்கணும், பார்க்கணும், பழகணும். பழகுற விதத்துலையும் சரி, நடைமுறையிலும் சரி, நீங்கள் அது மாதிரி தான் இருந்துட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போது புதுவிதமான ஒரு அனுபவம் கிடைக்க போகுது. அது வந்து உறவினர்கள் மூலிமா தான் கிடைக்க போகுது. அந்த அனுபவத்தினால நீங்கள் பயன்பெறுவீங்க. நல்ல எண்ணங்கள் வரும், நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அவங்க மூலிமா உங்களுடைய முன்னேற்றம், டெவலப்மெண்ட் சொல்கிறோம் இல்லையா, அது நடக்க போகுது. அப்போ உங்களுக்கு சந்தோஷமாக இருவீங்க. அது இல்லாமல் நீண்ட நாள் தடையாக இருக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி அது மூலிமா நல்ல விஷயம், தடை விலகி நல்ல விஷயம் நடக்க போகுது. அது மாதிரி வரப்போகுது. இதெல்லாம் இங்கே கண்டிப்பாக எதிர்பார்க்க போகிறீங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரணும். உடல் ஊனமுற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரணும். சிவ வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. சிவன் வந்து நல்லா அவரை வணங்கி அவருக்கு அபிஷேகம் முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா சிவன் கோயிலில் நிறைய விளக்குகள் போட்டு வரலாம். பதினொன்று, இருபத்தி ஒன்று இது மாதிரி எண்ணிக்கையில் விளக்கு போட்டு வரலாம். நிறைய விளக்கு போடனாலும் போட்டு வரலாம். வசதிக்கேற்ப விளக்குகள் போட்டு வந்தால் ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து போகிறது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. அது இல்லாமல் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பும் வரப்போகுது. அதுலேயும் நீங்கள் அதுக்கு தயாராக இருந்துக்கிட்டு அது மாதிரி செய்ய செய்யணும்னு சொல்கிறேன். அது இல்லாமல் தகவல் தொடர்பு வெளியே இப்போ ஒரு ஃபோனில் நல்ல விஷயம் வரும் இல்லையா, லெட்டர் மூலிமா வரும், ஃபோன் மூலிமா வரும். அப்போல்லாம் வந்து நிறைய லெட்டர் மூலிமா தான் வந்திருந்தது. இப்போ ஃபோன் மூலிமா நிறைய விஷயங்கள் வருது. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு கேட்கும், நல்ல தகவல் கேட்கும். அரசாங்கத்தால் கொஞ்சம் சில உதவிகள்லாம் ரொம்ப தட்டு போயிருக்குங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க, அதெல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த அதன் பலன் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அப்போ ஓரளவுக்கு சந்தோஷமாக ஆகிடுவீங்க. ஏன்னா அரசாங்கம் நம்மளுக்கு செய்யணுன்றது நம்மள மக்கள் ஆட்சி தானே இது இப்போ நடக்குது. அதனால் மக்களுக்கு செய்கிறது தானே அரசாங்கம். அப்போ அந்த அரசாங்கம் மூலமாக உதவிகள் கிடைக்கும்போது உங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அது வந்து ஒரு பெரிய மனுஷன் மூலமாக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் கூட இருக்கிற பழக்க வழக்கத்தின் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக என்ன சொல்கிறேன்னா, அந்த தன்வந்திரி பகவான்.
கும்ப ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் ஜென்மத்துல இருந்தா இப்ப சனி வக்ரமாகி ஓரளவுக்கு பாதிப்பு கொஞ்சம் மகரத்துக்கு வரும்பொழுது பாதி பாதிப்பு உங்களுக்கு குறையதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதே போல உங்க ஜ உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாக இருந்தால் ஒரு யோகத்தை கண்டிப்பாக இந்த மூன்று நான்கு மாதத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல அடுத்தது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர், பணத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய குரு உங்க ஜாதகத்துல நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாயோட சேரப்போகிறார். அப்போ செவ்வாய் குரு சேர்ந்தால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில்ல ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு சுபகிரகம். அப்போ நம்மளுடைய உங்களுக்கு தொழில் யாரு கொடுப்பாருன்னா செவ்வாய் தான் கொடுப்பார். அப்ப அவரோட போய் குரு சேரும் பொழுது தொழில் ஒரு மாற்றங்கள், தொழில் ஒரு வளர்ச்சி, தொழில் ஒரு வேகம். செவ்வாய்னா வேகம், விவேகம் அப்படின்னு சொல்லுவோம். அவசரம், முன்னின்று செய்யக்கூடியது எல்லாமே நட நடப்பதற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் நடக்கும். அடுத்து பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. கும்பராசிக்கு மட்டும் சுக்கிரன் வந்து நல்லது செய்யறதுக்குண்டான வாய்ப்பு கம்மி தான். அப்ப அந்த சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு மறைகிறார். அப்ப மறையிறது யோகம் தானே. ஏழாம் தேதிக்கு மேல சுக்கிரன் வந்து ஆறுக்கு வந்தா ஆஹ் சுக்கிரன் மறைந்தால் விபரீத ராஜயோகம். ஆனா தாய் தந்தையருக்கு ஏதாவது ஒரு மருத்துவ மருத்துவ செலவுகள், அப்பா அம்மாக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதி. அந்த புதன் பாருங்க உங்களுக்கு ஆஹ் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் வீட்டுல இருப்பார். அதற்கப்புறம் ஏழாம் வீட்டுக்கு வந்து விடுவார். பொதுவா உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி ஆறுல இருந்தா குழந்தைகள் மூலமாக ஒரு நிம்மதி இல்லை, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் இதெல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். ஆனா இப்ப பாருங்க ஏழாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் புதன் நேரா உங்க ராசியும் பார்க்கறதுனால இது யோகத்தை கொடுக்கும். ஆனா தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி, ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் உங்களுக்கு சின்ன சின்னதா கொடுக்குமே தவிர மற்றபடி குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பார். அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்படுது. அப்ப அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டா குழந்தைகளுக்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, குழந்தைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளுக்கு உண்டான விஷயங்கள் ஏதாவது ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமா வரும். அல்லது அதற்குண்டான ப்ராசஸ் நீங்க இப்ப தொடங்கலாம் அப்படிங்கிறது உண்மை. அதே போல அஞ்சு ஏழு குழந்தைகளவே பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாம், அல்லது நண்பர்களோட பார்ட்னர் போட்டு தொழில் பண்றதுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ ஒரு அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. மேக்சிமம் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சனி நல்ல இடத்துல இருக்கிறார். அதாவது உங்களை உங்களை பிடித்திருந்த சனி பகவான் பாதி பாதிப்பை குறைப்பதற்குண்டான வாய்ப்பை இருக்கு, வாய்ப்பா உங்களுக்கு இப்ப இருக்கு. அதனால இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது ஒரு வழியில ஒரு பிசினஸ் ரீதியாகவோ அல்லது வந்து தொழில் ரீதியாகவோ வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு ஒரு லாபத்தையும், குழந்தைகள் மூலமாக ஒரு மனக்கசப்புகள் இருந்தாலும் அது விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்ப ஜூலை மாதம் உங்க தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நல்லா இருந்தால், அதாவது உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.